அடுத்தது 600 லிட்டர் டீசல் ஓடிச்சு என்ன பண்ணணும்? இது ஆயில் ஃபில்டரை நம்ம மாற்றணும். இந்த ஆயில் ஃபில்டரை மாற்றுறது தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். டீசல் ஃபில்டர் மாற்றலைனா கூட அடப்பு தான் ஏற்படும். இந்த ஆயில் ஃபில்டரை மாற்றாமல் விட்டுட்டோம்னா இன்ஜின் தேய்மானம் அடைஞ்சு அதோட போர் பெருசாகி போயிடும், இல்லைனா இன்ஜினே சீஸாகி போயிடும். ஆயிலோட லெவல் கம்மியாச்சுன்னா என்ஜின் ஓவராக வெப்பம் அடைஞ்சு அந்த வெப்பத்தினால என்ன ஆயிரும், சீஸாகி சிலிண்டரும் மாற்றணும், அதோட பிஸ்டனையும் மாற்றுற மாதிரி வந்துடும். ஸோ அப்படின்னா அந்த ஆயில் மாற்றக்கூடிய அந்த இடம் இங்கே தான் இருக்குன்னா இந்த இடத்துல தான் இருக்குது. இந்த இருக்க அந்த 2 போல்ட்டு தான். இதை மட்டும் கலட்டிட்டு ட்ரெயின் பண்ணிவிட்டு வந்துடணும் அந்த டிப்ஸ்டிக்கு. ஸோ இதுதான் ஆயிலோட லெவலை காட்டக்கூடிய அந்த மூழ்கு குச்சிம்பாங்க, அதான் டிப்ஸ்டிக்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 மார்க் இருக்கும். இது லோ லெவல். இப்படி வந்துட்டுனாலே என்ன பண்ணிடணும், அலர்ட் பண்ணி ஆயிலை ஊற்றணும். அடுத்து மேலே ஒரு மார்க் இருக்குது, இதில் மேக்ஸிமம் கூடுதலாக இதில் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் இன்னும் மேலே போயிடுச்சு அப்படின்னா அந்த ஆயிலை நீங்கள் ட்ரெயின் பண்ணிடுங்க. இவ்வளோ லெவலுக்கு என்ன பண்ணிடுங்க, குறைச்சிருங்க. அப்படி குறைக்கிறது தான் நல்லது. நான் அதிகமாக ஆயில் ஒரு 800 ml 900 ml தான் வரும். நான் 1 லிட்டர் ஊற்றுவேன், இல்லை கூட ஒரு 100 ml ஊற்றுவேன்லாம் ஊற்றக்கூடாது. டீசல் கேனில் 5 லிட்டர் தான் பிடிக்கணும்னா 5 லிட்டர் தான். அதே மாதிரி தான் இங்கே ஆயிலு சம்புன்னு இருக்கும் கீழே சைடில், அதில் 900 mlனா 900 ml மட்டும் ஊற்றிட்டு அப்பப்போ இந்த லெவலை செக் பண்ணிக்கோங்க. இந்த லெவலை செக் பண்ணும்போது இன்டர்மீடியட்டாக இருக்குது, கொஞ்சம் பாதி லெவலில் இருக்குது, நான் இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்ற போகிறேன், அப்படி ஊற்றக்கூடாது. இந்த 600 லிட்டர் டீசல் ஊற்றுச்சுன்னா இருக்கிற ஆயிலை ஃபுல்லாக வெளியே எடுத்துட்டு மறுபடியும் என்ன பண்ணணும், புது ஆயிலை ஊற்றணும். அதுதான் பழக்கம். நீங்கள் இல்லை குறைந்த மலிவு விலையில் கிடைக்கக்கூடிய ஆயிலெல்லாம் பயன்படுத்தி 100 ரூபாய்க்கு கிடைக்கும், நமக்கு 350 ரூபா வரும் ஆயில், 100 ரூபா கிடைக்குன்னு சொல்லி அந்த அசடான ஆயிலெல்லாம் பயன்படுத்துறதுனால இன்ஜின் என்ன ஆயிரும், பழுதாயிரும். நம்ம ஆயிலில் நம்ம குறைவான விலையில் வாங்கி ஊற்றுனதுனால அந்த ஆயில் என்னாகும், இன்னும் கொஞ்சம் ட்ரெயின் ஆகி இன்னும் கொஞ்சம் தேய்மானம் அதிகமாகும். தேய்மானம் அதிகமானால் அந்த பேரிங் எங்கே சூடு அதிகமாகும். சூடு அதிகமாக ஆக ஆக அந்த இடத்துல அதிகமான தேய்மானம் நடக்கும். தேய்மானம் நடந்ததுக்கப்புறம் பிரேக்கேஜ், அதுவும் உடையிறது. இந்த மாதிரியான சம்பவங்கள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம மாற்ற வேண்டியது என்னது தான், ஆயிலை போட்டு மாற்றுறதுனால என்ன ஆயிரும், இந்த பிரச்சனை வராமல் தடுத்துடலாம். ஸோ இதுதான் நம்ம ஆயில் ஃபில்டர் மாற்றுறது மாற்றாததுனால வரக்கூடிய பிரச்சனைகள் நம்ம.